ஹே காய்ஸ், வணக்கம். Welcome back to Amma Ponnu channel. நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் முட்டை வறுவல். அது எப்படி குயிக்காக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன் முட்டையை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கல்லுப்பு, மஞ்சத்தூள், தண்ணி போட்டு ஊற வச்சிடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கம்ப்ளீட்டாக ஊறணும். இது ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் நல்லா கழுவி இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். கவுச்சி ஸ்மெல் லைட்டாக அடிக்கும். ஸோ அது நம்ம போட்டு fry பண்ண பண்ண அது கவுச்சி ஸ்மெல்லும் போயிடும். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா fry பண்ணிவிட்டு அது கூடவே எடுத்து வச்சுருக்க மீன் முட்டையும் போட்டு நல்லா fry பண்ணணும். fry பண்ணும்போது கொல கொலன்னு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் குக் ஆகிறதுக்கு. நல்லா மூடி வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் போயிடும். நல்லா இந்த மாதிரி முட்டை முட்டை பொரியல் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.